உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது, என்றென்றும் நிலைத்துள்ளது.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
இன்று திரு அவையானது இந்தியாவின் புனிதரான புனித தோமாவினுடைய பெருவிழாவை சிறப்பிக்கிறது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கின்ற அந்த உன்னதமான பணியை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்துவிட்டு சென்றார். இன்றைய நாளில் திருப்பாடலின் பல்லவியாக கூட ஆண்டவர் இயேசு சொன்ன அதே வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கின்ற இயேசுவினுடைய இந்த உன்னதமான அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து புனித தோமா இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியாவிற்கு வந்து நற்செய்தியை பறைசாற்றுகிறார். புது இடம், புது ஊர், புது மக்கள், புதிய உணவு, புது வகையான ஒரு உணர்வு, இத்தனை தடைகளுக்கு மத்தியிலும் ஆண்டவருடைய நற்செய்தியை அவர் பறைசாற்றுகிறார். இன்று இன்றைய திருப்பாடலின் வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அதே உன்னதமான செய்தி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் ஆண்டவருடைய அந்த நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கின்ற அந்த உன்னதமான அழைப்பு இன்று நமக்கும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே திருப்பாடல் நூற்றி பதினேழை நாம் தியானிக்க இருக்கிறோம். திருப்பாடல்களிலேயே மிகவும் சிறிய ஒரு திருப்பாடல். அதாவது இந்த திருப்பாடலிலே இரண்டே இரண்டு வசனங்கள் மட்டுமே கொண்ட ஒரு அற்புதமான திருப்பாடல். இது சிறியதாக இருந்தாலும் இது கூறுகின்ற கருத்து மிக பெரியது, ஆழமானது. அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பாடல் கடவுளினுடைய அன்பையும் கடவுளுடைய உண்மைத்தனத்தையும் மிக தெளிவாக மிகவும் மேன்மையாக எடுத்து கூறுகிறது. உலகெங்கும் சென்று நாம் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் என்றால் எந்த நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும்? நாம் பறைசாற்ற வேண்டிய ஒரு நற்செய்தி ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த நற்பண்பு, கடவுளுடைய அந்த உன்னதமான பண்பு. கடவுள் அன்பு நிறைந்தவர், உண்மையானவர் என்கின்ற இந்த பண்புகளைத்தான் நாம் உலகெங்கும் சென்று நாம் அறிவிக்க வேண்டும். அறிவிப்பதோடு மட்டுமல்ல, நாம் அறிவித்ததை நாம் வாழ்வாக்க வேண்டும். இன்றைய திருப்பாடலின் முதல் வரிகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள், மக்கள் இனத்தாரே நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள் என்ற வார்த்தைகளோடு அது தொடங்குகிறது. இந்த முதல் வசனத்தின் ஒரு சாராம்சம் என்னவென்றால், இது ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கோ ஒரு குறிப்பிட்ட இனத்தாருக்கோ மட்டும் உரியது அல்ல. கடவுளை புகழ்வது என்பது, கடவுளுக்கு துதி பாடுவது என்பது உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் உரியது. எனவேதான் மக்களினங்களே என்று கடவுள் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். எனவே நாம் எந்த இனத்தையோ எந்த பிரிவையோ அல்லது எந்த குழுவையோ சார்ந்த மக்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கிற அனைவரும் நம் ஆண்டவரை போற்ற வேண்டும், தினம்தோறும் துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை தேடி வர வேண்டும்.
ஏன் அவரை துதிக்க வேண்டும் என்றால், இரண்டு முக்கியமான காரியங்களை இன்றைய இரண்டாவது அந்த திருப்பாடலுடைய வரிகளிலே திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்லுகிறார். இன்றைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஏன் நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்றால், ஏன் அவரை போற்ற வேண்டும் என்றால், ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது, அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. அல்லேலூயா என்கின்ற அற்புதமான வரிகள் வழியாக ஆண்டவரது அன்பையும் அவரது உண்மைத்தனத்தையும் திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகிறார். ஆண்டவருடைய அன்பு அது நிபந்தனையற்ற அன்பு, இரக்கத்தையும் மனித குலத்தின் மீது அவருடைய அளவற்ற கருணையும் குறிக்கக்கூடிய அந்த அன்பை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், பலவீனமானவர்கள். ஆனால் அந்த மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் அவன் மீது அன்பு கூறுகிறார். இந்த உலகத்தை படைத்தது முதல் இந்த நொடிப்பொழுது வரை ஆண்டவர் மனித குலத்தின் மீது காட்டுகிற அன்பு அளப்பரியது. அன்பார்ந்தவர்களே, இந்த அன்பின் வெளிப்பாட்டைத்தான் இன்றைய திருப்பாடலுடைய இரண்டாவது வரிகள் நமக்கு எடுத்து கூறுகிறது. மேலும் கடவுளுடைய உண்மை, கடவுளுடைய அந்த மாறாத தன்மை, அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் பொய்யாகாது. மனிதர்கள் மாறலாம், உறவுகள் மாறலாம், ஆனால் கடவுளின் தன்மை ஒருபோதும் மாறாது. அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிலையானவை, அவரது அன்பு நிலையானது என்று கடவுளுடைய அந்த உண்மைத்தனத்தை பற்றியும் இன்றைய திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகிறது. ஆகவே இந்த திருப்பாடல் இறுதியாக அல்லே லூயா என்கின்ற அந்த உன்னதமான வார்த்தையோடு முடிகிறது. அல்லே லூயா என்றால் கடவுளை போற்றுங்கள். ஏன் கடவுளை போற்ற வேண்டும்? அவரது அன்பை குறித்தும் அவரது உண்மைத்தனத்தை குறித்தும் நாம் தினந்தோறும் கடவுளை போற்றக்கூடியவர்களாக, கடவுளுக்கு நாம் துதி சேர்க்கக்கூடிய மக்களாக நாம் வாழ இன்றைய திருப்பாடல் அழைப்பு கொடுக்கிறது. ஆகவே அந்த கடவுளுடைய அன்பையும் அந்த உண்மையும் உணர்ந்தவர்களாக உலகெங்கும் சென்று கடவுளுடைய அன்பையும் அவருடைய உண்மைத்தனத்தையும் பறைசாற்றக்கூடிய மக்களாக வாழ இன்றைய நாளிலே நாம் முயற்சி செய்வோம். மேலும் இந்த திருப்பாடல் நம் முன் இரண்டு சவால்களை வைக்கிறது. ஒன்று, கடவுளுடைய அன்பை அவருடைய உண்மையை நம் வாழ்வில் உணர்ந்து அவரை துதிக்கிறோமா? நாம் துதிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த அன்பையும் உண்மைத்தனத்தையும் என்னுடைய வாழ்க்கையிலே நான் கடைபிடிக்கின்றேனா? இது முதல் சவால். சிந்திப்போம். நாம் அவருடைய அன்பை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்கிறோமா? அப்படி நாம் பகிர்ந்து கொள்வதால் நமக்கு வருகிற சவால்களை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோமா? இது இரண்டாவது சவால். இந்த சவால்களை நாம் ஏற்றுக்கொண்டு உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய நற்செய்தி பிறருக்கு போதிக்கக்கூடிய மக்களாக வாழ நாம் இந்த நாளிலே முடிவெடுப்போம். அனைவரும் சேர்ந்து கண்களை மூடி உருக்கமாக ஜெபிப்போம்.
அன்பாண்டவரே, இதோ இந்த நாளிலே உம்முடைய அன்பையும் உண்மைத்தனத்தையும் நாங்கள் தியானித்த இந்த அற்புதமான நாளிலே எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் தியானித்ததை, நாங்கள் சுவைத்ததை பிறரோடு பகிர்ந்து கொள்ள, படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய உன்னதமான ஒரு நற்செய்தியாளர்களாக நாங்கள் உருமாற எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் போதிப்பதோடு மட்டுமல்லாமல் உமது அன்பையும் உமது இரக்கத்தையும் உமது உண்மைத்தனத்தையும் எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் கடைபிடிக்க எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆமேன்.